ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நம்ம பூண்டு ஊறுகாய் செய்ய போகிறோம். பூண்டு இப்போ தான் ரேட் கம்மியாக இருந்துச்சு, அதனால் நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் செஞ்சுக்க போகிறோம். பூண்டு ஊறுகாய்க்கு நான் வந்து 1/4 கிலோ பூண்டு எடுத்துருக்கிறேன். இதுக்கு மற்ற மசாலா பார்த்திங்கன்னா, இது வந்து ஊறுகாய்க்கு எப்பயுமே எல்லா ஊறுகாய்க்கும் போடக்கூடிய வெந்தயம் ஒரு ஸ்பூனு, கடுகு ஒரு ஸ்பூனு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இதை வந்து ஃபஸ்ட்டு வாணலியில் வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்குவோம். அதுக்கு தேவையானது உப்பு, மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள் வந்து ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு. இந்த சின்ன ஸ்பூன் அளவு இருக்குல்ல, இந்த ஸ்பூனில் தான் எடுத்துருக்கிறேன். இதுக்கு தேவையான வெல்லம் வந்து அச்சு வெல்லம் ஒரு கட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு பாருங்கள், இந்த புளி வந்து இந்த அளவுக்கு நம்ம கையில் இப்படி பிடிச்சோம்னா பிடிபடுற அளவுக்கு, இது வந்து 100 கிராம் வெயிட் இருக்கும், அந்த அளவுக்கு வேணும் 1/4 கிலோவுக்கு. இஞ்சி வந்து இவ்வளோ பெரிய துண்டு போடுறோம். ஏன்னா பூண்டு தனியாக போட்டோம்னா நெஞ்சு கரிப்பு மாதிரி இருக்கும், பூண்டில் ஒரு மாதிரி அரிப்புத்தன்மை மாதிரி இருக்கும். அதனால் இந்த இஞ்சியும் சேர்த்து போட்டோம்னா அந்த இது இல்லாமல் நமைச்சல் இல்லாமல் நல்லாயிருக்கும் ஊறுகாய். அதனால தான் அதை பயன்படுத்துகிறோம். வாங்க, இதையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நாம் வந்து ஊறுகாய் செய்யலாம். நாம் புளியை ஒரு டைம் கழுவிட்டு நம்ம இதில் தண்ணியில் ஊற வச்சிட்டோம். இது வந்து நல்லா புளி சாப்பாட்டுக்கு நம்ம புளி கரைப்போம்ல, கொஞ்சம் திக்னஸாக அந்த மாதிரி தான் கரைக்கணும் இந்த ஊறுகாய்க்கு போடுறதுக்காக. இந்த பூண்டு வந்து நம்ம இந்த மாதிரி ஒவ்வொன்றா எல்லாமே பிரித்து விட்டுட்டு பல்லு பல்லாக ஒரு மஞ்சள் பை மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி பை இருந்துச்சுன்னா எல்லாம் இதுக்குள்ளே போட்டுட்டு ஒரு 4 தட்டு தட்டினிங்கன்னா உடஞ்சி நல்லா சீக்கிரம் உரிக்க முடியும். அப்படி இல்லைன்னா கையில் கூட உரிச்சிக்கோங்க. மற்றதில் எப்படியான பூண்டை நல்லா உரிச்சிக்கோங்க. நம்ம உரிச்சிட்டு வந்துட்டு காட்டுறேன். இந்த மாதிரி பை இல்லைன்னா கூட இந்த மாதிரி ஒரு துணியை விரித்து இதில் போட்டு நம்ம இந்த மூட்டை மாதிரி பிடிப்போம்ல, அந்த மாதிரி பிடிச்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சிட்டு இந்த மாதிரி ரொம்ப அதிக நேரம் அடிக்கக்கூடாது. ரொம்ப சிரமப்படாமல் ஓரளவுக்கு நல்லா உரிச்சிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப டைட் பண்ணி சாத்தி சாத்துன்னு சாத்தி வச்சிடாதீங்க. துணி துவைக்கிற அளவுக்கு லைட்டாக தான் அடிக்கணும். இந்த மாதிரி அடிச்சுட்டு நம்ம இந்த முறத்தில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஃபங்க்ஷன் அப்போல்லாம் உளிப்போம்ல, அந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை கொஞ்சம் புடச்சிட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் உளிக்கணும். இப்போ வெளியில் ஓரளவுக்கு புடச்சி விட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு இருக்குங்களா. இதை வந்து நம்ம இப்போ உளிச்சோம்னா சீக்கிரம் வந்துடும்.
நாம் எடுத்த பூண்டு இந்த மாதிரி உளிச்சிட்டு வந்துட்டோம். இதை ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம குறை குறைப்பாக ஒன்றா ரெண்டாக தட்டுவோம்ல, அந்த மாதிரி தட்டிக்கலாம். முழுசாக போட்டோம்னா இந்த பூண்டு வந்து சாப்பிட மாட்டாங்க யாருமே. இது உள்ளே அந்த காரம் உப்பு இதெல்லாம் போகாது, இனிச்சிட்ருக்கும். அதனால் தட்டிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதேமாரி இஞ்சியும் தோல் சீவி எடுத்துக்கிட்டோம். இதையும் நம்ம ஒன்றா ரெண்டாக தட்டிக்கலாம். வாங்க தட்டிட்டு வந்துட்டு காட்டுறேன். ஒரு டைம் மட்டும் வாஷ் பண்ணோம்னா போதும். வாஷ் பண்ணி உடனே அந்த ஈரத்தன்மை இல்லாமல் நல்லா எடுத்துக்கணும். இப்போ நம்ம எடுத்த இஞ்சி பூண்டு ரெண்டையுமே இந்த மாதிரி குறை குறைப்பாக தட்டி வச்சுக்கிட்டோம். புளியும் கரைச்சி வச்சுக்கிட்டோம் வடிச்சிட்டு. இப்போ வந்து தாளிப்புக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, நம்ம கருவேப்பிலையும் எடுத்து வச்சுக்கிட்டோம், எண்ணெயும் எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுருந்தோம்ல, வறுத்து குறை குறைப்பாக அரைக்கணும். இந்த கடுகும் வெந்தயமும், வெந்தயம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். இது வந்து நீங்கள் எந்த ஊறுகாய் போட்டிங்கனாலும் இது போடுவாங்க. அப்போ தான் அந்த ஊறுகாய்க்கு உண்டான வாசனை வரும். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அப்புறம் அரைச்சி நாம் இப்போ வந்து வானிலை வச்சு சூடாயிருச்சா, இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம ஊறுகாய் செய்ய போகிறனால எண்ணெய் ஒரு 100 மில்லி கொஞ்சம் மிச்சமாக ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ கடுகு வெடிச்சு வச்சு நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச இஞ்சி பூண்டு இதை போட்டுக்கலாம். இது வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். நல்லா செவந்து வறுபடும்ல, அந்த மாதிரி செவக்கணும். அந்த அளவுக்கு செவக்கணும். நம்ம ஒரு கொஞ்ச நேரம் கழித்து கிண்டி விட்டோம்னா போதும். இப்போ கொஞ்சம் வதங்கிருச்சு, இன்னும் கொஞ்சம் வதங்கணும். ஒரு 5 நிமிஷம் போல் ஆகும்னு வச்சுக்கோங்களேன்.
இதே நீங்கள் உரிச்சிட்டு பூண்டை வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சும் தட்டிட்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் ரெடி ஆயிரும். நாம் வந்து உடனே பச்சை பூண்டை இது பண்ணோம், உடனே வாஷ் பண்ணோம், தட்டினோம், செஞ்சிட்ருக்குறோம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. நம்ம எடுத்த இந்த உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம புளி கரைசல் சேர்த்து விட்டுறலாம். இதை புளி பேஸ்ட்டும் போடுறாங்க அவங்கவுங்க. நம்ம புளியே வச்சுருக்குறோம், அதனால் புளியே கரைச்சி ஊற்றிக்கலாம். பேஸ்ட் போட வேண்டிய தேவையில்லை. நீங்கள் இன்னும் புளி டைட்டாக கூட கரைச்சிக்கோங்க. நான் கரைச்சது நல்லா தான் இருக்குது. புளி வந்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்த சக்கையெல்லாம் இல்லாமல், அந்த புளியந்தோல் எல்லாம் வரும்ல, அதெல்லாம் இல்லாமல் எடுத்துக்கோங்க வடித்து. ஏன்னா மிளகாத்தூள் போட்டதுனால தீஞ்சிரும். அதனால தான் நம்ம புளி கரைசல் போட்டுக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்ச நேரத்தில் இது வெந்துடும், நல்லா திக்காக வர அளவுக்கு வரும். நம்ம வறுத்த கடுகும் வெந்தயமும் இதையும் நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம் கொர கொரப்பாக. இது கடைசியாக தான் போடுவோம். வெல்லமும் தட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ பாருங்கள், இதில் எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த மாதிரி டைம்லேயே நம்ம இந்த வெல்லம் நுணுக்கி வச்சுருக்கோம்ல, இந்த வெல்லம், நாட்டு சர்க்கரை அதெல்லாம் எதுனாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் பனை வெல்லம் சேர்க்காதீங்க, கருப்பாக இருக்கும், அந்த டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். குண்டு வெல்லம், நாட்டு சர்க்கரை, இந்த அச்சு வெல்லம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் கொஞ்சம் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கணும், கொஞ்ச நேரம் விட்டு விட்டு, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் டைட்டாக இது ஆயில் பிரிஞ்சு வந்துச்சுன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனால் இன்னும் நல்லா சுழண்டு வரும். அப்போ தான் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம இந்த பொடி அரைச்சி வச்சுருக்கிறோம்ல, வெந்தயமும் பெருங்காயத்தூள் கொஞ்சம், கடுகு, இதை வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லா ஊறுகாய்க்கும் இதை போட்டோம்னா தான் நல்லாயிருக்கும், எந்த ஊறுகாயாக இருந்தாலும். ஆனால் வெந்தயம் மட்டும் கரெக்டாக அந்த எடுக்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி எடுக்கணும். அதிகமாக எடுத்துட்டோம்னா கசப்பாயிரும்.
இதில் கொஞ்சமாக உப்பு பற்றாமல் இருந்துச்சு, நான் போட்டுக்கிட்டேன். நான் எடுத்து உப்போட. இதுக்கு வந்து மற்றதெல்லாம் டேஸ்ட் கரெக்டாக இருக்குது. இது எப்படின்னா நம்ம இலந்த வடை சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி கொஞ்சம் இனிப்பு, புளிப்பு, காரம் இதெல்லாம் கலந்துருக்கும் அந்த ஊறுகாய். சின்ன குழந்தைங்க கூட இது வந்து வெறும் சாப்பாட்டில் இந்த ஊறுகாய் மட்டும் வச்சு பிசைஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிட்றாங்க. அதனால் இது எல்லாருக்குமே பிடிக்கும் அந்த ஊறுகாய். இந்த மாதிரி தட்டி சேர்த்துனிங்கன்னா ஊறுகாய், அந்த பூண்டு ஊறுகாய் சாப்பிடாதவங்க கூட சாப்பிட்ருவாங்க. இல்லைன்னா அந்த முழு பூண்டாக இருந்துச்சுன்னா அது சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி காரம், உள்ளே அந்த மசாலாலாம் இல்லாமல் இருக்கும். அதனால் பிடிக்காது நிறைய பேர்த்துக்கு. இந்த மாதிரி தட்டி சேர்த்துனிங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும். இதுனா நல்லா டைட் ஆயிரும், அப்போ இறக்கலாம். இந்த ஊறுகாய் வந்து நம்மளோட உடம்புல கொழுப்பை வந்து தேவையில்லாத கொழுப்பு குறைச்சிரும், இதய ஆரோக்கியத்துக்கு நல்லது. இன்னொன்று, நம்ம நரம்புல எல்லாம் இந்த கொழுப்பு அடைச்சிருச்சுங்கிறாங்கல்ல, அடைப்பு இருக்குன்னு, அதுவும் சரி பண்ணிடும் அந்த பூண்டோட இது. அதனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா ஆரோக்கியத்துக்கு நல்லது. மற்றபடி ப்ரெஷரு அது இதுன்னு இருக்கிறதெல்லாம் கண்ட்ரோல் ஆகும். அதனால் இந்த பூண்டை நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போல்லாம் விலை கம்மியாயிருச்சு. நீங்களும் ஒரு டைம் வாங்கி இந்த மாதிரி கொஞ்சமாக போட்டு பாருங்கள் ஃபஸ்ட் டைமு. அப்புறம் கொஞ்சம் குறைகள் நிறைகள் இருந்தால் அது சரி பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த டைம் போடும்போது நல்லா போட்டுக்கோங்க. வந்து எண்ணெய் கம்மியாக ஊற்றினாவே போதும், ஒரு 100 மில்லி அளவுக்கு ஊற்றினாவே. ஏன்னா இது மேலே பிரிஞ்சு வந்துடுது எண்ணெய். இது நம்ம பாட்டிலில் போட்டோம்னாலும் மேலே எந்த பாத்திரத்தில் போட்டு வச்சோம்னாலும் இந்த ஊறுகாய் வந்து மேலே அந்த மிதங்கும் எண்ணெய். அதை விட அளவுக்கு அதிகமாக எண்ணெய் இருந்துச்சுன்னா அது வெளியில் வழிஞ்சிட்டு வரும். அது இல்லாத நம்ம ஊறுகாய் சாப்பிட்ட பின்னாடி இந்த எண்ணெயெல்லாம் வேஸ்ட்டாக தான் தனியாக இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு போட்டோம்னாவே நம்ம யூஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இது மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 8 நாளைக்கு இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம புதுசாக வேறு ஏதாவது ஊறுகாய் போட்டுக்கலாம். அந்த மாதிரி வீட்டிலேயே கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுக்கோங்க நீங்களும். ஊறுகாய் வந்து ஸ்டோர் பண்ணுறது வந்து நம்ம வேறு பாத்திரத்தில் வைக்கிற வரைக்கும் இது ஆறணும்ல, ஆறுற வரைக்கும் நம்ம இரும்பு பாத்திரத்துலேயே விடக்கூடாது. ஏன்னா புளி சேர்த்துருக்குறோம், அதனால் இரும்பு பாத்திரத்தில் வச்சோம்னா அந்த டேஸ்ட் மாறிடும். அதனால் இந்த மாதிரி சில்வர் பாத்திரத்தில் மாற்றிட்டோம். இது வந்து சூடாக தான் இருக்குது, இன்னும் ஆறல. இது ஆறுற வரைக்கும் நம்ம அந்த ஓட்டை ஓட்டையாக ஏதோ ஒரு தட்டம் போட்டு மூடுவோம்ல, அதாவது இந்த வேர்த்து இதில் தண்ணி விழுவக்கூடாது, அந்த மாதிரி தான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறமா நம்ம பாட்டிலில், கண்ணாடி பாட்டிலில் நம்ம எதில் ஸ்டோர் பண்ணுறோமோ பண்ணிக்கலாம் ஆறுன பின்னாடி. இந்த ஊறுகாய், பூண்டு ஊறுகாய் வந்து நம்மளுக்கு குழம்பு இல்லாத டைமில் வெறும் சாப்பாட்டில் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இட்லி, தோசை இந்த மாதிரி எதுக்கு வேணால் வச்சு சாப்பிட்டிங்கன்னா தொட்டுக்கறதுக்கு எல்லாமே இந்த ஊறுகாய் ரொம்ப நல்லாயிருக்கும். இது இந்த மாதிரி நீங்கள் தட்டி விட்டு செய்யும்போது நாங்கள் சாப்பிடாதவங்க கூட இது ஊற ஊற நல்லா டேஸ்ட்டு அதிகமாகும். ஒரு நாள் ஃபஸ்ட் நாள் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நல்லா அந்த பூண்டில் எல்லாமே அந்த மசாலா ஏறி ஊறி நல்லாயிருக்கும். அப்போ சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சுக்கோங்க.
நான் செஞ்ச இந்த பூண்டு ஊறுகாய் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.